Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் நம்மளோட பாரம்பரியமான ஸ்வீட் ரெசிபி உக்காரை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம அருமையான பக்குவத்தில் செஞ்சோன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் வாயில் வச்சதுமே கரைஞ்சு போகிற அளவுக்கு நல்லா நெய் சொட்ட சொட்ட அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அந்த குக்கரில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பாசிப்பருப்பை ஒரு 4-5 நிமிஷத்துக்கிட்ட இந்த பாசிப்பருப்பு வறுபட்ட வாசனை வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பையும் நல்லா வறுத்தாச்சு. பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டு பார்த்திங்கன்னா அதோட கலரும் கொஞ்சம் மாறி வந்திருக்கு. அதே போல் அந்த பாசிப்பருப்பு வறுபட்ட வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா ஒரு 2 or 3 times wash பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை வேக வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்ததுக்கு இதை வேக வைக்கிறதுக்கு அதே கப்பால் 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம தண்ணியும் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு மூடி வச்சு அதுக்கப்புறமா விசில் போட்டு இப்போ நல்லா ஒரு 4 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே பாசிப்பருப்பும் நல்லா மசிய நமக்கு குழைவாக வெந்து வந்துடும். இப்போ 4 விசில் விட்டு ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆன பிறகு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பும் நல்லா நமக்கு குழைவாக தான் வெந்து வந்திருக்கு. இப்போ இதை ஒரு மேஷர் வச்சோ இல்லை இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சோ நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். அடுத்ததாக வெள்ளை பாகு தான் ரெடி பண்ணிக்கணும். ஒரு கப் அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பு சேர்த்ததுக்கு 2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்க்கணும். ஆனால் நான் இன்றைக்கி 2 கப்புமே வெல்லம் சேர்க்காம ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் ஒரு கப் அளவுக்கு வெல்லமும் சேர்த்துருக்கேன். நீங்கள் 2 கப் அளவுக்கு வெல்லமே முழுசாக சேர்க்குறாருந்தா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் 2 கப் அளவுக்கு எடுத்ததுக்கு மொத்தமாக 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டா போதும். ரொம்ப அதிகமாக நம்ம பாகு செய்கிறதுக்கு தண்ணி சேர்த்துடக்கூடாது. வெறும் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டாலே போதும். இப்போ இந்த வெல்லம் நாட்டு சர்க்கரை ரெண்டும் நல்லா முழுசாக கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கரண்டி போட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நாட்டு சர்க்கரை வெல்லம் ரெண்டுமே நல்லா முழுமையாக கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதில் சின்ன சின்ன தூசியெல்லாம் இருக்கும். அதனால் இதை வடிகட்டி தனியாக நம்ம இப்பொழுதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க.
ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த நெய் வந்து நல்லா முழுசாக கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நெய் முழுமையாக கரைஞ்சி வந்ததுமே 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. நான் இப்போ கப்பால் அளந்து சேர்த்ததுனால 1/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஸ்பூனால் அளந்து சேர்த்திங்கன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் இடையில வச்சு இந்த ரவையை நல்லா இந்த நெய்யிலே வறுத்து விட்டுக்கலாம். ரவை வந்து இப்போ நெய்யில் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அடுத்ததாக இதில் 1/4 கப் அளவுக்கு தேங்காயை துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இதுவும் அப்படி தான், கப்பால் அளந்து சேர்த்திங்கன்னா 1/4 கப் அளவுக்கு தேங்காயை துருவிட்டு சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காயை துருவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த நெய்யில் தேங்காயையும் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காயுமே நெய்யில் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம குக்கரில் வேக வச்சுருந்த பாசிப்பருப்பை நல்லா மேஷ் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கோம். அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பை நல்லா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கலாம். அடிப்பிடிக்க விடாமல் கரண்டி போட்டு கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த பாசிப்பருப்பில் இருக்கிற ஈரப்பதத்திலே பார்த்திங்கன்னா இந்த ரவையுமே நல்லா முழுசாக வெந்து வந்துடும். இதில் நம்ம அதிகமாக நெய்யெல்லாம் சேர்க்க போகிறதில்ல. ஃபஸ்ட்டே நம்ம ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துருந்தோம். அந்த நெய்யே இதுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த ரெசிப்பியை பர்ஃபெக்டாக முழுமையாக நம்ம செஞ்சு முடித்த உடனே கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம இதில் சேர்த்துருக்க நெய் எல்லாமே அழகாக பிரிஞ்சு தனியாக வரும். இப்போ இதில் நம்ம தனியாக காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்க வெள்ளை பாகு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெள்ளை பாகு சேர்த்ததுக்கப்புறமாவும் கரண்டி போட்டு நல்லா விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த பாகு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி வந்து நமக்கு கொஞ்சம் தண்ணியானது மாதிரி தெரியும். ஆனால் நம்ம கரண்டி போட்டு கலந்து விட கலந்து விட இது கொஞ்சம் வத்தி வந்துடும். இப்போ நல்லா கலந்து விட கலந்து விட பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்த நெய்யை கூட இப்போ பாருங்கள் ஓரத்தில் ஒதுங்கி வந்து நிற்கிறது. உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும். நல்லா கரண்டி போட்டு கலந்து விட்டுட்டே இருக்கணும், அடிப்பிடிக்க விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம இதில் வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால பாத்திரம் சூடேற சூடேற பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பபிள்ஸாக வந்து மேலே தெறிக்கும். அதனால ஸ்டவ்வை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி ஓரளவுக்கு கெட்டிப்பட்டு வந்திருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா பாகு சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு இதெல்லாம் வற்றி வந்திருக்கு பாருங்கள். இன்னமுமே இது வற்றி பாத்திரத்திலே ஒட்டாத அளவுக்கு நல்லா அல்வா பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கணும். அவ்வளோதான். கடைசியாக இப்போ நெய்யெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து நமக்கு நல்ல பாத்திரத்திலே ஒட்டாத அளவுக்கு நல்ல ஒரு அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்வீட் ரெசிப்பியை நல்லா பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியாச்சு.
கடைசியாக இதில் ஒரு 10 முந்திரி பருப்பை கட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். சிம்பிளான மெத்தடில் நம்ம இப்போ நம்மளோட பாரம்பரியமான ஸ்வீட் ரெசிபி உக்காரை ரெடி பண்ணியாச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.